டிசம்பர் 11 மலைகளின் மீது இறந்தவர்களின் மூச்சு போல புயல் ஊர்ந்து வந்த இரவு. தப்பிச்சு வந்த ராகவ இந்த காலியான ரெஸ்ட் ஹவுஸ்ல அடைக்கலம் தேடினான். ஆனா இதுல உயிரோட இருக்கும் அவனுக்கு நாலு சுவர்களும் இறந்தவர்களோட சிறைச்சாலையா அமைந்தது. எல்லாத் மாட்டும் திடீர்னு ஒலியில்லாத குரலில் மின்சாரம் இறந்த மாதிரி அணைந்துடுச்சு. மேல்மாட்டில யாரோ பயங்கரமா நடக்கிற சத்தம், இல்ல ஏதோ இழுத்துச் செல்லும் சத்தமா? ராகவுக்கே புரியல. அவன் திரும்பி பார்த்தான். அறை காலியா. ஆனா கேமரா ஸ்கிரீன்ல ஒரு பெண் வெள்ளை சேலையுடனும் கருப்பு கண்ணுகளுடனும் படிக்கட்டில் நின்று சிரிச்சுக்கிட்டு அவதானமா அவனை பார்த்துக்கிட்டு இருந்தாள். ராகவ் மூச்சு வாங்க முடியாம நின்றுட்டான். அப்புறம் அவன் காதுக்கு பக்கத்துல உயிரோடு இருக்கும் மிருகத்துக்கு கூட புரியாத அந்த மெல்லிய முறிந்த குரல், நீங்க திரும்பி வந்துட்டீங்க, நான் காத்திருந்தேன். அடுத்து அவன் கண்களுக்கு முன்பே அறை சிதறின மாதிரி அதோ ஏதோ தெரியாத கைகளே ராகவை தரையிலே எடுத்து மேல்மாட்டிக்குள்ள ரத்தத்தை சிரிச்ச மாதிரி இழுத்துக்கிட்டு போச்சு.